அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கேள்வி கொஞ்சம் நான் மாற்றி எடுத்துக்கிறேன். பொதுவாக நல்ல மனம் கெட்ட மனம் ஆகிய இரண்டையும் சரண்டரில் கொண்டு வந்துரு அப்படின்னு ஒரு வார்த்தை வந்ததே, அதற்கு என்ன அவசியம் ஏற்படுகிறது? நாம தான் நல்ல மனசை வச்சுக்கலாம் இல்லையா? அது என்ன நல்ல மனசையும் கெட்ட மனசையும் சரண்டர் பண்ணாதான் நீ வாழ்க்கையில ஆனந்தமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. கெட்ட மனசு புரிகிறது, எனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறதுன்னு. ஆனா நல்ல மனசையும் சேர்த்து நீ சரண்டர் பண்ணா மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்றதின் அவசியம் என்ன அப்படின்னு தான் கேள்வியை நான் எடுத்துக்கிறேன். அது மிக மிக அவசியமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல கெட்ட அப்படிங்கிறது பிரிக்கவே முடியாது. நல்லது கெட்டது தான், கெட்டது நல்லது தான் அப்படின்னு வந்துடும். ஸோ எப்போது நான் கெட்ட மனதை எடுக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டேனோ அப்போது நல்லதையும் சேர்த்து எடுத்தால்தான் அந்த கெட்டது போகும். ஏனென்றால் இந்த நல்ல மனதுக்கு கெட்டது தான் விதை, கெட்ட மனதுக்கு நல்லது தான் விதை அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஸோ இரண்டும் ஒரு ஞானத்தின் இரண்டு பக்கங்கள் மாதிரி, ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறது. அப்போ ஒன்றை எடுத்தால் இந்த இரண்டையும் எடுத்தாக வேண்டும் என்கின்ற ஒரு பொருளை கருத்துக்கு கொண்டுதான் அந்த வாக்கியம் சொல்லப்பட்டதாக நான் கருதுகிறேன். சரி, எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்துப்போம், விருப்பு வெறுப்பு அப்படின்னு. அப்போ அவன் இப்போ உதாரணத்துக்கு அக்னி நட்சத்திர வெயில் சூடேறி அப்படியே கத கதன்னு இருக்கிறது. அதை வெறுப்பதின் விளைவு அப்படியே குளிர்ச்சியான ஏர் கண்டிஷனிங் எந்த ஏசியை விரும்புகிறான் அப்படின்னு வருது. அப்போ ஏசிங்கிறது நல்ல மனமாக தெரிகிறது, அது நல்லா தானே இருக்கு, நல்ல மனம் சுகமாக தானே இருக்கு அப்படின்னா, அந்த நல்ல மனதுக்கு அது சுகமா தெரிகிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த கெட்ட மனம் தான் விதையா இருக்கு. இது காய்ச்சுற காய்ச்சல இதை தாங்க முடியல அப்படின்ன உடனே அப்படியே மனம் இது நல்ல மனதுக்கு போயிடலான்னு ஜம்ப் அடிக்குது. அப்போ கெட்ட மனதை எடுடா அப்படின்னு சொல்றான். அப்ப கெட்ட மனது என்னன்னா, அந்த வெயிலை தாங்கக்கூடிய, வெயிலை ரசிக்கக்கூடிய, அப்ப வெயிலை தாங்காம இருக்கிறது, வெயிலை கண்டாலே வெறுக்கும், அதை தூக்கிடு. இப்போ ஒருத்தன் வெயிலை வெறுக்கின்றான், அந்த கதகதப்பை வெறுக்கின்றான்னா அதை தூக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காகவே ஏசி மேலே விருப்பு போயிடும். அப்ப நல்லது போயிடும். கெட்டது போயிடுச்சுன்னா நல்லது போயிடும். ஸோ இந்த கெட்டது தான் நல்லதை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கு. ஸோ ஒருத்தர் சொன்னார், நான் ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆகிட்டேங்க, நான் ஒரு லிக்கருக்கு சாராயத்துக்கு நான் அடிக்ட் ஆகிட்டேன், அதை எப்படியாவது எடுக்க வேண்டும் அப்படின்னா, சாராயத்தை அடிக்ட் ஆகுது, சாராயம் அவருக்கு பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது, அதை அடிக்ட் ஆகிட்டாரு.
ஆனால் அதை அப்படி அடிக்ட் பண்ண வச்சது எதுன்னு பார்த்தா இந்த சைடு இன்னொரு வெறுப்புன்னு ஒன்று இருக்குது. அப்போ நிதானமாக அந்த போதை இல்லாமல் இருக்கும் அந்த தன்மையில் ஒரு வெறுப்பு அதை விருப்பை கொண்டு வருகிறது. அப்போ இந்த வெறுப்பை எடுத்துட்டா ஆட்டோமேட்டிக்காக அந்த விருப்பம் சேர்ந்து போயிரும்ல. அப்போ கெட்டது நல்லது அப்படின்னு பிரிக்க முடியாது, இதுல இருந்து தான் அது வருது. ஒருவர் வந்து நான் புகழுக்கு ஆசைப்படுகிறேன், நான் புகழை எப்படியாவது, புகழ் நல்லா தானே இருக்கு, புகழ் நன்மையை தானே தருகிறது, இகழ் தானே கஷ்டப்படுகிறது, அப்ப இகழ்னால் கஷ்டப்படும் அந்த மனதை மட்டும் நான் எடுத்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்னால் நான் வந்து நல்லா தானே இருக்கிறேன், எனக்கு அந்த பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் இகழினால் நான் பாதிக்க அடையாமல் பாதிக்க அடைய மாட்டேன், இகழ் எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்ட்டு பரிபூர்ணமாக ஒருவன் அந்த வெறுப்பை, இகழ் மீது இருக்கும் அந்த வெறுப்பை எடுத்து விட்டால் புகழ் மீது இருக்கிற விருப்பும் சேர்ந்தே போய்விடும். அப்போ இது புரிய வைக்கணும் இல்லையா? எப்பயுமே ரெண்டையும் சொல்லணும் இல்லையா? ஒன்றை மட்டும் சொன்னா எப்படி, நீ வந்து கெட்ட குணத்தை மட்டும் எடுத்துரு அப்படின்னா பூரணமாக தெளிவாக புரிந்து கொண்டவன் நல்லதையும் சேர்த்து எடுத்துருவான். அப்ப கெட்ட மனம் மட்டும் எடுத்துரு அப்படின்னு சொல்ல முடியாது, நல்ல மனதையும் சேர்த்து எடுத்துரு. அப்போ உன்கிட்ட இருக்கிற நல்ல குணத்தையும் தூக்கி போடு, கெட்ட குணத்தையும் தூக்கி போடு. நல்ல குணம் தானே கெட்ட குணமா மாறுது, அதை எப்படி நல்ல குணம் கெட்ட குணமாக மாறுதுன்னா, நான் எல்லோரிடம் நற்பெயர் எடுக்க வேண்டும், நான் எல்லோரும் என்னை மதிக்க வேண்டும், அது ஒரு நல்ல குணம்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன ஆகும்? அது வந்து அடுத்தவன்கிட்ட போய் சொல்லணும், நடிக்கும், ஏமாத்தும். இந்த நல்ல குணம் தான் இங்கே கெட்ட குணத்தை கொண்டு வருது. இங்கே ஏமாத்தும், அப்புறம் அடிமையாக இருக்க தோணும், தன் இயல்பை விட்டு அவர்களுக்காக நடிக்க தோணும். ஏன்னா அப்போ தானே புகழ் கிடைக்கும். அப்போ புகழ் மீது இருக்கும் அந்த விருப்பு, நல்ல குணம், புகழை பெரு புகழோடு வாழ் அப்படின்னு சொல்கிறாங்களே, நல்ல குணம் தானே. அப்போ அது என்ன ஆகுது? கெட்ட குணத்தை கொண்டு வந்துடுது. கெட்ட குணம் தான் நல்ல குணத்துக்கே விதையாகிறது. ஏன்னா இது முடியலை, அதனால அங்கே ஜம்ப் அடிக்கிறான் அப்படின்னு தோணுது. ஆக இந்த இரண்டையும் பிரிக்க முடியாது. அப்போ அதனால நீ வந்து பரிபூரணன் ஆக வேண்டும் என்றால் உன்கிட்ட இருக்கிற நல்லது கெட்டது அனைத்தையும் சரண்டர் பண்ணிடணும். இல்லை நான் நல்லது வச்சுக்கிறேன், நான் கெட்டது என்ன எதுக்கு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. இரண்டையும் சரண்டர் பண்ணிரு. அந்த இரண்டையும் சரண்டர் பண்ண பிறகு இந்த இரண்டும் இல்லாத ஒன்று, நல்லது கெட்டதுன்னு இல்லாத ஒன்று அந்த சரண்டர்ல உனக்கு பூக்கும். அந்த சரண்டர்ல அந்த ஆனந்தம் பூக்க வேண்டும் என்றால் இந்த இரண்டு, இந்த நல்லது கெட்டது, உயர்ந்தது தாழ்ந்தது, உயர்ந்ததை நான் வச்சுக்கிறேங்க, தாழ்ந்ததான் எனக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த தாழ்ந்ததான் அது உயர்வா காட்டுது, அது உயர்வா இருக்க போய் தான் இதை தாழ்வா காட்டுது. எனக்கு உயர்வு என்பது இல்லைன்னா உலகத்துல எதுவுமே தாழ்வு கிடையாது. எனக்கு தாழ்வு என்பது எதுவுமே இல்லைன்னா உலகத்துல எதுவுமே உயர்வு கிடையாது.
ஸோ பிரச்சனை ஏதோ ஒன்று தான் இன்னொன்று கொண்டு வருது அப்படின்னு தெளிவாக தெரியும் போது அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, ரெண்டையும் சரண்டர் பண்ணுறா, உன்ட்ட வந்து ஒன்றை சரண்டர் பண்ணாலே ரெண்டு போயிடும் அப்படின்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு இங்கே யாருக்கு சக்தி இல்லை. அதனால ரெண்டையும் சரண்டர் பண்ணிடு, உன்கிட்ட இருக்கிற நல்ல எண்ணத்தையும் கெட்ட எண்ணத்தையும் ரெண்டையும் சரண்டர் பண்ணிடு. அப்போ அந்த சரண்டர் பண்ணிட்டான் அப்படின்னா அந்த சரண்டரில் என்ன சூப்பராக ஒன்று கிடைக்கும், ஒரு பரிபூர்ணமான ஒரு பேரானந்த நிலைக்குண்டான அந்த மனம் உனக்கு பூக்கும். எப்போ பூக்கும்? இந்த ரெண்டையும் சரண்டர் பண்ணுறேன். இந்த ரெண்டையும்ல ஏதாவது ஒன்று நான் வச்சுருந்தா அது அகங்காரமாக மாறிவினேன். அது நான் தானே வச்சுருக்கேன், அது என்னுடைய நல்ல மனம் தானே, அது என்னுடைய கெட்ட குணம்னு புரியுது. அப்போ இங்கே இந்த நல்ல மனத்தில் நான் வச்சுருக்கேன்னா அது நான் அழியறது தானே அங்கே மேஜரு. அப்போ நான் அழியணும் அப்படின்னா ரெண்டு சேர்ந்து போயிடணும். உயர்வு தாழ்வு, இன்பம் துன்பம், நல்லது கெட்டது, உயர்ந்தது நல்ல குணம் கெட்ட குணம் எல்லாத்தையும் காலி பண்ணிடு. அப்போ நான் எல்லாம் காலியான பிறகு சரண்டரில் இந்த நான் இல்லாமல் அந்த நான், அது பரபிரம்ம நானாக இருக்கலாம், கண்ணனாக இருக்கலாம், அந்த நான் பூத்து உனக்கு ஒரு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதற்காக சொல்லப்பட்டது. அப்போ நான் வந்து முழுசாக களையணும். இது நல்லா இருக்கு, இதை வச்சுக்கிட்டு அதை நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிற போது தான் எல்லா பிரச்சனைக்கும் மூலமாக கடைசி வரைக்கும் குழம்பிட்டு நொந்து நூலாயிட்டே இருப்போம். ஏன்னா நான் புகழை பிடித்து கொள்கிறேன், இகழில் நான் அடிக்ட் ஆகாமல் இருக்கிறேன் அப்படின்னா புகழும் சேர்ந்து போகும். இவன் புகழ் பிடிக்கிறானே, அப்போ புகழ் வேணும்னு நினச்சிட்டாலே அப்போ இகழ் உள்ளே வந்துடும், இகழ் மேலே இருக்கிற பாதிப்பு உள்ளே வந்துடும். அப்போ இந்த அது அந்த அது குழம்பிட்டே நம்ம இருக்கிறோம். அப்போ பூர்ணமாக எல்லாத்தையும் தள்ளிடு. என்கிட்ட இருக்கிற நல்ல குணம், ஏன்பா நான் ரொம்ப நல்லவன்ப்பா, நான் அமைதியானவன்ப்பா, நான் எந்த கெட்ட குணமும் இல்லைப்பா, நான் அமைதி, நான் வந்து ஒழுக்க சீலன் அப்படின்னு சொல்கிறான்ல, எல்லாத்தையும் தள்ளி விட்டுரு, எல்லாம் தூக்கி அங்கே போடு. தீய ஒழுக்கம் நல்ல ஒழுக்கம் எல்லாத்தையும் தூக்கி அங்கே போட்டேன்னா அங்கே ஒரு பரிபூர்ணமான அந்த ஈகோ இல்லாத இடத்துல ஒன்று வரும். அப்போ தான் அது வந்து நல்லதும் கெட்டதையும் கடந்த ஒன்றாக இருக்கும். அங்கே நல்லது கெட்டதையும் அங்கிற வேடை உள்ளே என்ட்ரி ஆக முடியாத ஒரு நிலை. அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நல்லது கெட்டது, நல்ல எண்ணங்கள் கெட்ட எண்ணங்கள் எல்லாத்தையும் தூக்கி சரண்டராகும் போது அந்த நிலைக்கு வரலாம் என்பதற்காக அந்த வாக்கியம் சொல்லப்பட்டதாக எனக்கு புரிந்தது.